ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கோம்பை பப்பி ஜாலியாக ஒரு கேம். இன்றைக்கி ரெண்டும் ஜாலியாக விளாண்டுட்டு இருக்காங்க. அங்கே ஒருத்தன் விளாட்றான், அங்கே ஒருத்தன் உட்காந்துட்டான். ஹே டைசன், கமான். நம்ம கோம்பை பண்ணையில் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ரெண்டு நிற்கிது, டைசன், டயானா. இந்த பாருங்க, இதுதான் டைசன். அங்கே நிற்கிறா பார்த்தீங்களா, அவள் தான் டயானா. எல்லாரும் பார்த்தீங்கன்னா டாக் கெனல் வச்சுருப்பாங்க. அவங்க கட்டி போட்டே வளர்ப்பாங்க, கூண்டுக்குள்ளே போட்டு வளர்ப்பாங்க. பட் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா வீக்லி ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து அவுட்டோரில் வேறு லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணுவோம். அதோட ஸ்ட்ரெஸ் லெவல் குறையிறதுக்காண்டி நம்ம வந்து அவுட்டோர் பெர்ஃபார்ம் பண்ணுறது. ஏய் இங்கிட்டு வாங்க, செல்லம் அங்கிட்டு வா. நம்மள்ட்ட ரெண்டு ஆக்சுவலாக வேறு வேறு பேரண்ட் ப்ரீடில் வந்து நம்ம வந்து கோம்பை வச்சுருக்கோம். லாஸ்ட் டைம் நம்ம வந்து கோம்பை பப்பி போட்டுச்சு. நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் அஸ்வின் அவருக்கு கொடுத்தோம் நம்ம. இதான் ஃபீமேல், எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வேறு லெவலாக ஃபீமேலு. மேல் பாருங்க.
பண்ணியாச்சு.
ஓடுதா?
ஓடுது.
ஃபுல்லாக அப்படி அதே பொசிஷனில் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டே இரு. அந்த இதை கட்டி அது குளிப்பாட்டுற வரைக்கும்.
ஆ.
சரி வரேன். ஏய் எல்லாம் குளிச்சு ரொம்ப ஆச்சு.
இன்னைக்கு வேற லெவல் பாத்தீங்க. ஓகே. Tyson.